ஆரம்பமே இங்கே பொங்கல் வியாபாரம் நடக்குது. திருநெல்வேலி தான் முதல் சாமம் பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கிற பொங்கல் வியாபாரம். லைட்டெல்லாம் போட்டு
இரவும் பெருமாண்ணா?
போன வருஷம் பரவாயில்ல, முதலும் லாபம் வந்தது. இந்த வருஷம் முதல் காசே வரையில, ஏன்னா நிறைய கடைகள் வந்ததால.
எடுத்த சாமானம் விற்கல. அப்ப இந்த- இதை கவர் பண்றது தான் தோரணம் பண்ணி நான் வித்து எடுப்போம் கொண்டு வாங்குறோம்.
அவனுக்கு எல்லாம் விடத்தை கொடுத்து தள்ளி விடாங்க. அவன் வெடியை போட்டு கண்டபடி வித்து தள்ளுறான். நாங்கள் வெடியை பண்ணி போட்டு எங்கட வெடியை வேண்டாங்க இல்லையா? சிங்களவன தான் முழு பெரும் போய் வெடியை வேண்டாங்க.
தமிழ தமிழா இருங்களா?
இது வந்து எழுநூற்றம்பது.
ஆ, பெருசு என்ன விலை உங்கள்ட்ட?
ஆகலம் பெருசு வந்து ஆயிரத்தி அறுநூறுவா, மூணு கிலோ பயிர் இந்த இருக்கு.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம். எட்ட எட்டாம் நம்பர்.
இந்த முறை கொஞ்சம் மிஞ்சி மூலம் கிடக்கு.
இல்ல, திருநெல்வேலி பஜார்ல இன்றைக்கு விலை கூட நாங்கெல்லாம் கொடுத்தோம்.
Okay okay.
சரி, அது பொங்கல் சலுகை மாதிரி.
ஒன்றரை கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ரெண்டு கிலோ.
இந்த ரோஸ் கலர்ல வரும் பாருங்க.
ஆ, ரைட் ரைட்.
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
ரைட்.
அந்த இந்த இருக்கு ரோல் வடி இருக்கு.
ஆ, ஏன்னா இது?
இது சோடி நூறு ரூபா.
கோடி நூறுரூவா. மற்ற
இஞ்சியும் மஞ்சளும் சோடியும் நூறு ரூபா.
அறுநூறுவா. இது எங்க தியான இது? இஸ்டேலாண்ணா இது?
இது எழுநூறுவா.
மழை அப்பதான் கொஞ்சம் பிராட்டி கொண்டு நிக்குது. அப்படி பாட்டு தாக்கு பிடிச்சா நல்லா.
பொங்கல் பானை, பொங்கலுக்குரிய சாமான் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். அவன் மக்கள் என்னென்ன மாதிரி அளவில் கேட்கணுமோ அந்தந்த அளவு உடனே உடனே போட்டு கொடுப்போம்.
நாளைய தினம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியிலே தைப்பொங்கல் வியாபாரம் எப்படி இருக்குன்னு நாம் பார்க்க போகிறோம். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா பல்நாக கூட்டுறவு சங்கத்தில் வந்து பொங்கல் பானை மற்றும் பொங்கல் பொதி வித்து கொண்டிருக்கணும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன கூட இந்த பல்நாக கூட்டு சங்க சங்கத்தில் செய்றீங்க?
நல்லூர் பழமா கூட்டுற சங்கம்.
ரைட். அவங்க என்ன பொங்கல் பானை மற்றும் பொங்கல் பொதி வந்து வித்து வரீங்க?
பொங்கல் பானை, பொங்கலுக்குரிய சாமான் எல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். அவன் மக்கள் என்னென்ன மாதிரி அளவில் கேட்கணுமோ அந்தந்த அளவு உடனே உடனே போட்டு கொடுப்போம்.
ரைட் ரைட்டா. நம்மள என்னென்ன சைஸ்ல முதலாவது சின்ன பானை தானே?
நாலாம் நம்பர் இருக்கு.
இது எத்தனை கிலோ போடலாம் உங்களுக்கு?
இதுல ஒரு சுண்டு தான் போடலாம்.
தான் போடலாம்.
சுண்டு போட்டு பயிறு சக்கெல்லாம் போட ஒரு சுண்டு.
Right right. இதுக்கு அடுத்த இதானா?
அது அடுத்த நாலண்டா எட்டு இருக்கு.
எட்டு நானூற்றி பத்து ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து இருக்கு, அஞ்சூற்றி எண்பது ரூபா.
பன்னெண்டு இருக்கு.
அறுநூற்றி நாற்பது ரூபா.
பதின் பதினாலு இருக்கு.
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
பதினாறு இருக்கு.
எண்ணூற்றி எழுபது ரூபா.
இருபது இருக்கு. இருபது இருக்கு.
ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா.
இருபத்தி ரெண்டு இருக்கு.
ஓகே.
இருபத்தி நாலு இருக்கு.
சரி, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
மற்ற மெடிசன் கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் இருக்கு.
சரி. என்ன மாதிரி இது- இதுக்குள்ள என்னென்ன சாமான் வரும்? நாங்க கேட்கறது நீங்க தெரியுங்க உள்ள இப்ப அரிசி, சர்க்கரை.
எங்களுக்கு பாரம்பரியம்.
இதில் பார்த்தீங்கன்னா தீட்டல் அரிசி, சர்க்கரை, வறுத்த பயிறு, பிளம்ஸ், கஜு, ஏலம், கச்சான் முத்து, பேரிச்சம்பழம், தேன், நெய், விபூதி, சந்தனம், குங்குமம், ஊதுபத்தி, சூடம், பட்டு எல்லாமே இருக்குது. அதில் எல்லா ப்ரைஸஸும் போட்டிருக்கு. உங்களுக்கு எது தேவையோ அந்த பானையை செலக்ட் பண்ணி போட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வாங்க முடியுமா ஐயா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி தோடம்பழம் வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா. அதில் வந்து நூற்றி நாற்பது பழம் இருக்காம். பாத்தீங்களா தோரணங்கள். ஆனால் தோரணங்கள் என்ன மாதிரி என்ன?
பதினஞ்சு தோரணம் இருக்கு, இருநூறுவா.
ஆ right right right. அது மாதிரி தோடம்பழங்கள் பத்து முந்நூறுரூவா.
மற்ற இது பத்து முந்நூறு, பத்து ஒரேஞ்ச் முந்நூறு.
ஓகே ஓகே ரைட். பாக்ஸாக கொடுப்பீங்க அப்படியே?
வெட்டியா கொடுக்குறேன்டால் நூற்றி நாற்பது வளம் இருக்குது, மூவாயிரத்தி முந்நூறு.
ஓகே ஓகே.
இதெல்லாம்
ஏன்னா தோடம்பழம் இந்த மாதிரி எப்படி மலைஞ்சிருக்கு?
இந்த முறை எல்லா இடம் மரத்து கூடிட்டு தானே, இறக்குமதியில் கூடினால எல்லா இடம் தேவையான பழங்கள் கிடக்கு, அதால எல்லாம் மலிஞ்சிட்டு.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். சரி சரி. அண்ணா மேடம் இல்லை வாழையா எப்படி போகுது வியாபாரங்கள்?
நான் நிலவால வியாபாரம் என்ன பரவாயில்லை.
ஆனால் எல்லா இடத்தையும் விட திருநெல்வேலி தான் பொங்கலுக்கு வியாபாரம் க்ரௌட் என்ன?
ஓ அது அன்றைக்கு சரியா தனம் தான் பரவாயில்லை வியாபாரங்கள் கொஞ்சம். மழை அப்பதான் கொஞ்சம் பிராட்டி கொண்டு நிற்கிது, அப்படி மட்டும் தாக்கு பிடிச்சா நல்லா மற்றபடி பரவாயில்லை வியாபாரங்கள்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா கரும்பு எல்லாம் இருக்கு, மாதிரி அந்த இஞ்சி மஞ்சி இலை எல்லாம் இருக்குது.
பானையில கட்டுறது
ஓ பன்னெண்டு இஞ்சி மஞ்சி எல்லாம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். இது என்ன மாதிரி மாதுளம்பழம் என்ன விலை?
இது மாதுளம்பழம் அறுநூறுவா விற்கிறோம்.
அறுநூறுவா. இது எங்க தியான்?
ஆமாம், இஸ்ரேலான்.
இது இஸ்டேலாண்ணா? இது எழுநூறுவா.
இது இது எழுநூறுவா.
இது எங்க தியான்?
இது இஸ்ரேல்.
இஸ்டேல்.
இந்த சைனா பழம் இருக்கு அஞ்சூறுரூவா.
சைனா பழம் கொஞ்சம் மஞ்சள், மற்றது கொஞ்சம் சிவப்பு அடிக்கும் இதில் என்ன டிஃப்ரெண்ட் என்ன?
ஆமாம், அந்த பழத்துக்கு இதுக்கும் குவாலிட்டி வித்தியாசம். ஆமாம், அந்த ஆரஞ்சு இருக்கு, ஆப்பிள் இருக்கு. ஆப்பிள் வந்து நூற்றி இருபது ரூபா விற்கிறோம்.
ஆ ரைட் ரைட்.
இதான.
சரி சரி. தமிழ தமிழா இருங்களா?
அது வந்து ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. அது சின்ன
அது இருநூற்றி ஐம்பது ரூபா.
ரைட். அவ்வளோ பார்த்தீங்கன்னா ஈக்கிள் வானம் இருக்குது. ஈக்கிள் வானம் என்ன மாதிரி?
அதெல்லாம் ஒம்பது நூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா. ரைட்.
ம்
அதோட அந்த கம்பி மத்தாப்பு எல்லாம் இருக்குது. சின்ன இது என்ன விலை?
இதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா.
ரைட் ரைட். ஓகே சரியா. பாருங்க பொங்கல் வியாபாரம் எப்படி களை வெட்டுன்னு சொல்லி சின்ன வெளி மாதிரி பழமையாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் விட சின்ன வெளி இல்லாமல் வந்து பொங்கல் வியாபாரம் களை வெட்டுற கூட இங்கே பார்த்தீங்கன்னா தம்பி ஒருத்தன் ஐயப்பன் மாலை போட்டு தோரணம் கட்டி வந்து கட்டி வச்சுருக்கார். தம்பி எத்தனை வயசு தம்பிக்கு? பன்னெண்டு. மாலை ஒரு மணி ஐயப்பன் மாலை ஓடுனீங்களா? சரி. பாருங்க, பன்னெண்டு வயசு தம்பி ஒரு ஆள் ஐயப்பன் மாலை போடுறவர் இந்த தோரணம் பண்ணி பொங்கல் வியாபாரம் வச்சு கொண்டிருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பானையில் கட்டுற இஞ்சி மஞ்சி மஞ்சள் எல்லாமே இருக்கு. சரிங்களா? ஆனால் என்ன மாதிரி விற்கிறீங்க இது?
இது சோடி நூறுரூவா.
கோடி நூறுரூவா. மற்ற தோரணங்கள்?
இஞ்சியும் மஞ்சளும் சோடியும் நூறுரூவா.
ஆ ரைட்டா. தோரணங்கள்
தோரணம் இது நூறுரூவா, இது சோடி நூறுரூவா.
ரைட். அதோட அகப்பை பட்டாசு எல்லாமே இருக்குது. அகப்பை என்ன மாதிரிண்ணா?
அப்ப நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. மற்ற கரும்பு இருக்குண்ணே?
கிளம்பு இருக்கு முந்நூறுரூவா, நூறுரூவாய்க்கு இருக்கு.
ரைட் ரைட்டா. எப்படி பொங்கல் வியாபாரமீங்களே?
பொங்கல் இந்த முறை டல்லன், இந்த முறை விளாயிரத்துக்கு நினைச்ச மாதிரி இல்லை
ஆனால் ஆனால் யாழ்ப்பாணத்தில் வளமையாக பொங்கல் வியாபாரம் இங்கானே கூட சின்ன வழிதான்.
கொஞ்சம். ஆனா இந்த முறை இல்லை, இந்த முறை இல்லை எங்களுக்கு.
ஆ
இந்த முறை வெடி வியாபாரம் இல்லாம இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
சிங்களவனுக்கு எல்லாம் விடத்தை கொடுத்து தள்ளி விடாங்க. அவன் வெடியை போட்டு கண்டபடி வித்து தள்ளுறான். நாங்கள் வெடியை வேண்டி போட்டு எங்கட வெடியை வேண்டாங்க இல்லையா? சிங்களவனை தானே முழு பெரும் போய் வெடி வேண்டாங்க.
ஏன்னா ஏன்னா உங்களோட விலை குறைவா இருக்கும்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் விற்கிறோம், அவங்ககிட்ட தான் போறாங்க.
ஆ ஆ ஆ
நாம என்ன செய்யறோம்? இந்த கம்பெனி இங்க இல்லை, இந்த கம்பெனியே இஞ்சாலே வந்து நாங்கள் வேண்ட கம்பெனி இஞ்சாலே இருக்குது.
ஆ ஆ ஆ
அவங்களும் விற்கிறாங்க, அவங்களும் எங்களை மாதிரி விற்கிறாங்க, அவங்களும் மலி வேண்டாங்க ஓடுறாங்க.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஓகேண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா கரும்பு சின்ன துண்டாம்பட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா மாம்பழங்கள், ஒரேஞ்ச், விளாம்பழம், பலாப்பழம் எல்லாம் பீஸ் போட்டு கொடுத்து கொண்டிருக்கணும்.
ரெண்டை போடுவா
விளாம்பழங்கள் எல்லாமே இருக்குது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அதனால பெரிய கரும்பு எல்லாம் வச்சு கொண்டிருக்கணும். அதோட கரும்பு இங்கே துண்டாங்க கொடுத்து. ஆனால் என்ன மாதிரி கரும்பு துண்டாங்க கொடுக்குறீங்களோ?
ஆமாம், இது ஐம்பது ரூபா.
என்ன மாதிரி பீஸ் இது?
ஐம்பது ரூபா.
ஒரு பீஸ் வந்து ஐம்பது ரூபா. பாருங்க, கரும்பு வந்து நீங்கள் தேவைண்டா ஃபுல்லாக பண்ணலாம், உங்களுக்கு தேவைண்டா சின்ன நாம்பட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். அதோட மாம்பழம், விளாம்பழம், தோடை.
மாம்பழம் நூறுரூவா, ஐம்பது ரூபா.
மாம்பழம் எவ்வளோண்ணா?
மாம்பழம் நூறுரூவா கருத்த குழம்பா.
ரைட். தோ இது விளாம்பழம்.
மாம்பழம் ஐம்பது ரூபா, முப்பது ரூபா.
ரைட். அது மாதிரி இந்த பானை கட்டுற இஞ்சி மஞ்சி எல்லாமே இருக்குது.
இஞ்சி மஞ்சள் வந்து இஞ்சி மஞ்சள் ஐம்பது ரூபா செட்டா.
என்ன மாதிரி? ரைட் ரைட்டா. இப்படி எல்லாமே இருக்குது. அதுங்கண்டா திருநெல்வேலி வந்து என்ன மாதிரி அந்த மாதிரி வியாபாரம் உங்களுக்கு?
வியாபாரம் படம் நல்லா இன்னும் நல்லா வியாபாரம்
ஆ ஏன் என்ன? ஆ பழமே திருநெல்வேலி தானே பொங்கல் வியாபாரம் வளமை அமோகமாக நடக்கிறது.
செய்யறது.
ஓகே. அந்த அண்ணா வந்து ஒரு ஆள் தோரணம் பண்ணி கொண்டு இருக்கார். ஆனா என்ன மாதிரி இந்த மாதிரி வியாபாரம்?
எடுத்த சாமானம் விற்கல.
ஆ
அப்ப இதை கவர் பண்ணுறது தான் தோரணம் பண்ணி நான் மித்த எடுப்போம் கொண்டு வாக்குறது. கிட்ட முதல் எடுக்கத்தான் அவன் அப்படின்னாரு.
சரி. ஆ ஆனா வளமையாவே இங்கானே கூட யாழ்ப்பாணத்தை டவுனை விட.
டவுனோட சனமிஞ்சான் கூட வாரது.
ஆ
ஆனா பெரிய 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 கடையில பார்த்தா போறது.
Right right right. ஆ
இது முப்பது, நூற்றி எண்பது ரூபா.
ஆ ரைட்.
இது டின்னண்ணா, இது வந்து எழுநூறுவா.
ஆ ஆ
இது வந்து ரெட் சன் சொல்றது.
அந்த மேலே போய் பாரு.
ஆ, இந்த இந்த ரோஸ் கலரில் வரும் பாருங்க.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட்.
இது வந்து ஆயிரத்தி எழுநூறுவா. அந்த இந்த இருக்கு ரோல்வடி இருக்குது, புத்தாவடி அறுநூறுவா.
தொடர் வழி. ஆமாம். ரைட் ரைட்.
இது முந்நூறுரூவா. அது அதிலே பாருங்க, அதில் அந்த லைன் எல்லாம் செல் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ரூபா.
ரைட் ரைட்.
அந்த அந்த டின் வந்து நானூறுரூவா. அந்த பாருங்க ரெண்டு கலர்ல வரும்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து விசில் சின்ன பிள்ளைகள் பாவிக்கிறது.
விஷயம்
பிடிச்சி நிற்கிற சும்மா பிடிச்சி நிற்க மேலே சத்தம் போடும்.
ஆ ரைட் ரைட்.
இது போகாது. இது வந்து பிடிச்சி நிற்க சத்தம் வரும்.
இது போகாது, இது தேவை. ரைட்
இது வந்து விசில் சக்கரம் முந்நூறுரூவா.
right right
சரியா? இது வந்து விசில் மேலே போறது இருநூறுவா.
okay ஓகே
இது வந்து கொஞ்ச நேரம் வார இது இருநூத்தி எண்பது ரூபாண்ணே.
right
சரியா? இது வந்து நூத்தி இருபது ரூபா.
ஓகே
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா. இது எல்லா இதுலேயும் இருக்கு.
okay
நான் சாதாரணமாக இப்போ சின்ன கஷ்டப்பட்டாங்கலேருந்து அளவுக்கு இருக்கு.
right
இது வந்து நாங்கள் இது வந்து நார்மலாக எந்த ஒருத்தரும் பண்ணி கொள்ள அளவுக்கு இருக்கு.
right
ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த விலை கூட இல்லைங்க. விலை திருநெல்வேலி பஜார்ல இன்றைக்கு விலை கூட நாங்கள்லாம் கொடுத்துட்டு.
ஓகே ஓகே
சரி, அது பொங்கல் சலுகை மாதிரி நான் விலை தான் கொடுத்துட்டு இருக்கோம். சரியா?
ஓகே. எப்படி பட்டாசு வியாபாரம் எப்படி இந்த முறை?
பரவாயில்ல, நார்மலாக போய் கொண்டு இன்றைக்கு அவ்வளாண்டு இல்லை.
ஆ
ஒன்பது பத்து வருஷமா இதுல கடை இருக்கா. எங்களுக்கு பழமையோட பிசினஸ் இல்லைண்ணே.
பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கூட தான் மண் பானையில் பொங்குறது கூட பார்த்தீங்கன்னா அந்த வகையில் நிறைய மண் பானைகள் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா அழகாக திருநீறு மாதிரி எல்லாம் கீறினபடி அடுப்பு அடுப்புக்கெல்லாம் அழகாக வர்ணங்கள் தட்டி அழகான மண் பானைகள் இருக்கு.
அரை கிலோ பானை அறநூறுவா.
ஆனால்
இது அரை கிலோ பதினஞ்சு ரூபா.
அரை கிலோ பானை இது இது ஆ இது என்ன இல்லைன்னா
இது இது அறநூறுவா கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட் ஓகே. வேறு என்ன சைஸ் இருக்கு?
அதில் ஒரு கிலோ வந்து எண்ணூறுரூவா சொல்லி எழுநூற்றம்பது ரூபா அப்படி கொடுக்குறோம்.
ஆ ரைட்
இதை ஒன்றரை கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ரெண்டு கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுவா சொல்லி ஆயிரத்தி இருநூறுவா அப்புறம் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட். இந்த அடுப்பு செட் என்ன மாதிரி?
அடுப்பு அது சோடி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
சோடி ஆ மூணு செட்டில் வரும் ஆயிரத்தி அஞ்சு.
சோடினா ஒரு மூன்று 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 அடுப்பு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
Okay okay. ஆ
அப்புறம் மூணு கிலோ பானை ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா.
ரைட். அங்கே ஆ பெரிய வாங்கலாம். இது என்ன விலை?
அது ஏழு கிலோ பானை ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ரைட் ரைட்டா. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சைஸ்லையுமே மண் பானைகள் இங்கே கிடைச்ச ஒன்று இருக்கு. என்ன மாதிரி இந்த மாதிரி வியாபாரம் எப்படி என்ன?
நம்மளா ஓடிக்கொண்டு இருக்குது. அது சரி, போன வருஷம் மாதிரி எழுப்பம் இல்லைன்னா அன்னைக்கு போகணும்.
ஆ
ஏன்னா இந்த மழை காரணமால இதன் வந்து இன்றைக்கு தான் இந்த முறை கொஞ்சம் மிஞ்சி மூலம் கிடக்கு.
ஆ ஆ ஆனால் வளமையாக யாழ்ப்பாணத்துல இங்கான வியாபாரம் கூட திருநெல்வேலியில். ஆனால் டவுனையும் விட இங்கான்
சின்ன சின்ன தான் சின்ன தான்
உங்களோட திருநெல்வேலியா என்ன?
சின்ன தான்.
ஓகே. இல்லை பாருங்க, அதில் கொஞ்சம் பேர் சேர்ந்து தோரணங்கள் வெட்டி இது வைக்கணும்.
அதே கரும்பு வட்டியும் கொடு.
கரும்பு துண்டு ஓ இது ஒன்று நூறுரூவா, ஒரு துண்டு நூறுரூவா.
என்ன மாதிரி? ரைட்டு. முழு கரும்பு?
முழு கரும்பு ஒன்று நாலு அஞ்சூறுரூவா.
ரைட் ரைட்டா. அதோட பார்த்தீங்கன்னா மாம்பழம், விளாம்பழம் எல்லாம் இருக்கு. என்ன மாதிரி மாம்பழம்?
மாம்பழம் கிலோ இருநூறு
ரைட். விளாம்பழம்? ரைட். இது ஒரேஞ்ச் முப்பது ரூபா.
நூறுரூவா அண்ணா.
ஆ ரைட்டா. அப்போ இந்த மாதிரி எப்படி வியாபாரம்?
வியாபாரம் என்ன, நான் நிறைய கடை போட்டிருக்கிறேன் தானே, பெருசாண்டி வியாபாரம் போகல. முதலேன்னு மடுக்க எடுக்கல.
ஆ ஆ வளமே நீங்கள் எங்கே ஓடுறீங்க கடை?
பழமையாத்துல தான் என்ன போறோம் நாங்கள். போன வருஷம் பரவாயில்லை, முதலும் லாபம் வந்தது. இந்த வருஷம் முதல் காசே வரையில. என்ன நிறைய கடைகள் வந்ததால கொஞ்சம் இறுக்கமா போயிட்டு
ஆ இந்த பின்னேரம் பேரும் தானே, அதுக்கு பிறகு வியாபாரம் நடக்கா? இந்த பின்னேரம் பேரையும் பெறும்.
பின்னேரம் மட்டும் அங்கே எனக்கு விலைப்பட்டா சரி அண்ணா, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்.
ஆ சரி சரி. ஆ நகை என்ன இல்லைண்ணா?
அப்போ என்ன இருநூறுவா உண்டு.
இருநூறு.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது விலை.
இது என்ன சொல்லுங்க ஒரு சைஸை காட்டு.
பெரிய சைஸ் சின்ன சைஸ் ஒரு விலை உண்டு.
ஆ
இது வந்து இருநூறுவா, இது வந்து நூற்றி எண்பது, இது வந்து நூற்றி ஐம்பது அப்படின்ற விலையில நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ரைட்டு.
வேறு எங்கள்கிட்ட எல்லா சாமானும் இருக்குது, பொங்கல் சாமான் எல்லாமே இருக்குது. பானை பா கரும்பு கரும்பு தட்டு வந்து நாங்கள் பீஸாகவும் கொடுப்போம், பெருசாகவும் கொடுப்போம்.
அப்படிங்க சொல்லுங்க. கரும்பு கரும்பு தடினு அப்படியே.
ஒன்று ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு இருக்குது.
ஆ ரைட்டா.
இப்படியே கொடுக்கணும்னா அறு அறுநூறுவா வரும்.
இங்கே இங்கே வட்டியும் கொடுக்குறீங்கண்ணே?
ஒன்று இதை வட்டி கொடுக்குறது நூறுரூவா ஒரு பீஸ்.
சரி சரி.
பிராம்பளம் இருக்குது, பானையை தவிர மற்ற சாமான் எல்லாமே இருக்குது.
ரைட்.
ஒரு பிராம்பளம் பார்த்து போட்டு கொடுக்குறாங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை.
விளாம்பழம் என்ன விலை? மாம்பழம்?
ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது. மாம்பழம் நூற்றி ஐம்பது ரூபா. அது மற்ற ஆரஞ்சு இருக்குது.
ரைட். முப்பது.
இந்த ஆரஞ்சு இது என்ன அஞ்சு இருநூறுவா. இந்த ஆரஞ்சு நல்ல இனிப்பான ஆரஞ்சு.
ரைட் ரைட் ரைட். எப்படி இந்த மாதிரி வியாபாரம்?
யாருன்னா கொஞ்சம் பெரிய ஓகே. இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்கிறபடியா சனம் குறையாக இரவுக்கு சனம் பெறும்.
எனக்கு குறை பின்னிய படம் தான் பேர்.
பின்ன இருந்தால் இனி மூன்று நாலு மணிக்கு பிறகுதான் முதல் ஆரம்பமே இஞ்சான் பொங்கல் வியாபாரம் நடக்கிறது.
என்ன யாழ்ப்பாணத்தை விட இங்கானே பொங்கல் வியாபாரம் கூட கூட. ம்
திருநெல்வேலி தான் முதல் சாமம் பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கிற பொங்கல் வியாபாரம். லைட்டெல்லாம் போட்டு பெரிய இரவும் பெறும்.
ஆ இரவு பேர் பண்ண.
இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகுதான் கொஞ்சம் மக்கள் குறைஞ்சது.
ஆ ஆ ஆ பாருங்க எவ்வளோ பாருங்க எவ்வளோ கூட்டம்னு சொல்லி. கூடுதலாக வெயிலுடைய கொஞ்சம் குறைஞ்சிட்டு தொடர்ந்து வியாபாரம் நடந்து இருக்கு பொங்கல் வியாபாரம். இதுலேயே முறையா பொங்கல் பானை வித்து வந்து ஒரு விலையில கேட்டு பார்ப்போம். ஆனா பானை வந்து உங்கள்ட்ட ஆக சின்ன சைஸ் என்ன விலையில இருக்கு?
அவரும் சின்ன கண்ணு எல்லாம் போட்டு ஒரு கிலோ போகிற பானை அறநூறுரூவா அறநூறுவா.
ஆ இது வந்து அறுநூறுவாண்ணே. ரைட்.
மற்ற ஒரு கிலோ அரிசி போட்டு பயிறு சர்க்கரை போடுற பானை இருக்கு, எழுநூற்றம்பது இருக்குது.
இதுல வந்து டிசைன் கீரை இல்லை.
ஒரு கிலோ இருக்குது, வர்ணம் போட்ட இருக்கு, இந்த இருக்கு.
ரைட்.
நீங்கள் என்ன இது வேண்டிங்களா, நீங்களே செய்கிறீங்களா?
இது நான் கொள்வன இது வந்து எழுநூற்றம்பது.
குழந்தை செய்து விற்கிறீங்க என்ன? ரைட். ஆ பெருசு என்ன விலை உங்கள்கிட்ட?
ஆகலம் பெருசு வந்து ஆயிரத்தி அறநூறுவா, மூணு கிலோ பயிர் சக்கரை இந்த இருக்கு.
ஆ ரைட். மூணு கிலோ போடலாம்.
ஓ மூணு.
அது மாதிரி அகப்பையம் வந்து சின்ன சைஸில் இருந்து இது என்ன விலை?
அகப்பை வந்து இது முந்நூற்றம்பது ரூபா பெருசு.
ஆ
இந்த இந்த அகப்பை முந்நூற்றம்பது ரூபா.
ஆ ஓகே ஓகே.
நல்ல குவாலிட்டியான நல்ல நீட்டான துப்புரவான வேலை.
ஆமாம், நல்லா இருக்கு.
ஓ இதான் இது இருநூற்றம்பது ரூபா, அது இருநூற்றம்பது ரூபா, இது இருநூறுவா, இது நூற்றி ஐம்பது.
ஆ இப்படி ஒவ்வொரு விலையிலையுமே இங்கே இருக்கு இருக்கு.
ஒவ்வொரு விலையிலையும் இருக்கு.
அது மாதிரி அடுப்பு இருக்கு அப்படியே.
அடுப்பு அஞ்சூறு அஞ்சூறுரூவா.
அடுப்பு வந்து அஞ்சூறு ரூபா.
இந்த கல்லடுப்பு இருக்கு, கொங்கிரீட் அடுப்பு, வர்ண அடுப்பு, இது ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆ அந்த கீர் நோட்டு இது என்ன செட் அப்படி எவ்வளோ? ஆயிரத்தி அஞ்சூறு செட் மூன்று அப்படியே.
இது நாங்கள் கொள்வன விஷயம் தான்.
ரைட். அதனால பேர் என்ன? ரைட். இப்போ சீசனுக்கு இது ஓட்டுவீங்க. பழமையான வியாபாரம் என்ன?
எங்களுக்கு இதுகள் அந்த சங்கங்கள் பன்னிரெண்டு அபிவிருத்தி சங்கம் இருக்கு, அதில் இது ஒவ்வொரு பொருள்களை கொடுக்குறது.
ஓ ஓ
அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற மற்ற நாட்டு அவைகளோட
ஆ ஆ சரி. ஓகே ஓகே ஓகே. என்ன விலை? என்ன சைஸ் என்ன விலை என்ன இது?
இது வந்து டிடிஎல் ஒரிஜினல் நல்லது நம்பர் ஒன்.
ஓகே
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம். எட்ட எட்டாம் நம்பர். இதுல பத்தாம் நம்பர்ல இருக்குது, அது அறுநூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் அறுநூறுவா விலை விற்கிறோம். ஆக பெருசு கோபுரத்தின் பதினெட்டு இருக்குது.
ஆ
அப்புறமா கோபுரத்தின் இருபத்தொன்று இருக்கு, பதினாலு இருக்குது டிடிஎல். மற்ற இது பன்னெண்டாம் நம்பர் பானை இருக்கு. மற்றது இது வந்து பதினாலு டிடிஎல்.
ஓகே ஓகே. எது இப்போ நீங்கள் டிடிஎல் கவர்மெண்ட் நிறைய பிராண்ட் சொல்றீங்க, எது நல்ல பிராண்ட் கூட?
ஓ ரெண்டுமே குவாலிட்டி தான், அது பிரச்சனை இல்லை.
ஆ ரைட். ஆ
ரெண்டு இதுவுமே அதான் குவாலிட்டியான பிராண்ட் தான்.
ஓகே ஓகே. நம்மளா வந்து இப்போ ஆ கேக் தான் அது.
நாங்கள் இதுல கேஜ் தான் பார்க்குறோம். நாங்கள் இதுல கேஜ்
நம்மளா ஒரு கிலோ பொங்க பானை வேணா எந்த சைஸ் இது நம்மளா?
ஒரு கிலோன்னா நீங்கள் இந்த பன்னெண்டாம் நம்பர் பதினாலாம் நம்பர்ல இருக்கலாம். இந்த கூறுறதுல பன்னெண்டாம் நம்பர் அப்படி பன்னெண்டு, மற்றது பதினாலாம் நம்பர், அது ஒரு கிலோ பானை.
ஆ ரைட். சரி சரி.
தானே jaffna திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு பக்கத்துல என்எஸ்கே மினி மார்ட் திறந்திருக்காங்க.